முல்லா நசுருத்தீன் ஒரு அருமையான கேரக்டர், உங்களுக்கு தெரியும், சூஃபி ஞானி அவர். அவருடைய கதையில ஒரு அருமையான கதை. ஒரு நாள் கடைவீதி வழியா போறாரு, கழுதையில போறாரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கெல்லாம் எப்படின்னு கேட்டா ஒவ்வொரு வீட்லயுமே கழுதை வளர்ப்பாங்க. இந்த முல்லா நசுருத்தீன் என்ன பண்றாரு, கழுதையில ஏறி உட்காந்து போயிட்டு இருக்கிறார். இவர் கழுதையில போனவர் கடைவீதி வழியா போறாரு, வேகமா கடைவீதி வழியா தாண்டி போறாரு. கடைவீதியில இருக்கிறவங்க அவருக்கு குட் மார்னிங் சொல்றாங்க. இவர் வேகமா போறாரு, ஓடுது அந்த கழுதை, வேகமா கிடு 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 அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. யாருக்குமே இவர் பதிலுக்கு வணக்கம் சொல்லல. உங்களுக்கு தெரியும், நாம யாருக்காவது குட் மார்னிங் சொல்லிட்டு யாராவது நமக்கு குட் மார்னிங் சொல்லலைன்னா செத்தே போயிடும். காலையில வாக்கிங் போற பழக்கம் உள்ளவங்களுக்கு தெரியும், நம்ம இப்படி வாக்கிங் போகும்போது முதல் நாள் ஒருத்தரை பார்த்தா அப்படி ஒரு சிரிப்பு சிரிப்போம். ரெண்டாவது நாள் பார்த்த உடனே இன்னும் கொஞ்சம் பெருசா பிரகாசமா சிரிப்போம். மூணாவது நாள் ஆன உடனே அப்படிம்போம். நாலாவது நாள் ஆனா ஹலோ அப்படிம்போம். அப்புறம் குட் மார்னிங் பேச்சு எல்லாம் அப்படியே வளர்ந்துரும். இப்போ ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா, இது மாதிரி நம்ம கிட்ட 3 மாசம் பழகுன ஒருத்தன் ஒரு நாள் நீங்க வாக்கிங் போகும்போது உங்களுக்கு குட் மார்னிங் சொல்லாம போயிட்டான்னு வச்சுங்க, நம்ம அவுட்டு. ஏன் குட் மார்னிங் சொல்ல, ஏன் இன்னைக்கு நமக்கு குட் மார்னிங் சொல்லல? மொதல் டவுட் என்ன வரும் தெரியுமா? நம்மளை பத்தி ஏதோ ஒரு விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுவும் யாருக்கும் தெரியாம நாம மறைச்சு வச்சிருந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால்தான் குட் மார்னிங் சொல்லாம போறான். என்ன தவிப்பான் தெரியுமா மனுஷன். இவர் குட் மார்னிங் சொல்லலன்னு கடைக்காரனுக்கெல்லாம் வருத்தம் சார். நெக்ஸ்ட் டே இவர் கழுதையை விட்டுட்டு அந்த கடைவீதி வழியா நடந்து வந்தார். இப்படி நடந்து வரும்போது கடைக்காரன்லாம் சூழ்ந்துகிட்டு கேட்டான், உனக்கு என்ன திமிரு, நேத்திக்கு உனக்கு நாங்க குட் மார்னிங் சொன்னோம், நீ குட் மார்னிங் பதில் சொல்லாம வேகமா எங்கேயோ போறியே, அப்படி வேகமா நீ எங்க போன, ஒரு மரியாதை தெரிய வேணா, வேகமா நீ பாட்டுக்கு போற. அப்ப நசுருதீன் கேட்டாரு, யாரு வேகமா போனா, யாரு வேகமா போனா, நீ யோசிச்சு சொல்லு. உன் கழுத அத ஒரு பைய கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் தான் சிக்கன, என்ன வந்து நீங்க கேட்கறீங்க. நீங்க என்ன பண்ணணும், அதை போய் கேட்கணும். நீ ஏன் வேகமா போனேன்னு கேட்கணும். யாராவது கேட்டீங்களா? உங்களுக்கு தைரியம் இல்லை, அதை கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. என்ன பேசுற, நீ தான் கழுதையில உட்கார்ந்துருக்க, அப்ப அது ஏன் வேகமா போகுதுன்னு உனக்கு தெரியாதான்? ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, என் கழுதையை பத்தி உங்களுக்கெல்லாம் தெரியாது. இது வரைக்கும் நான் போக சொன்ன இடத்துக்கு அது போனதே கிடையாது. ஏன்? அது கழுதை. நான் கிழக்க போன்னு சொன்னா மேற்க போகும், நீ மேற்க போன்னு சொன்னா கிழக்க போகும், ஸ்பீடா போன்னு சொன்னா மெதுவா போகும், மெதுவா போன்னு சொன்னா ஸ்பீடா போகும். நான் இப்ப கழுதையோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்? அது எந்த பக்கம் போகுதோ அந்த வேலையை முடிச்சிருவேன். அது ஸ்பீடா போனா ஸ்பீடா முடிச்சிருவேன், அது மெதுவா போனா மெதுவா முடிச்சிடுறேன். நான் இப்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிறேன். ஏன்? கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டேன்னா. மன்னிச்சுக்கோங்க, நாமளும் வாழ்க்கையில சில கழுதைங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாதான் இந்த உலகத்துல கம்ஃபர்டபுளா வாழ முடியும்.
நான் கழுதைன்னு சொன்ன உடனே உங்க சில பேர் மனசுல சில உருவங்கள் ஓடி இருக்குமே, அவங்களையெல்லாம் நினைச்சு நான் அப்ப கையெடுத்து கும்பிடுறேன். நாமளும் சில கழுதைங்களோட என்னது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாதான் லைஃப்ல கம்ஃபர்டபுளா இருக்க முடியும். சார் நான் இப்படி இருக்கிறேனே, நீ இப்படி ஏன் இல்லைன்னு நம்ம குழந்தைய கூட கேட்க ரைட் இல்லை சார், மனைவிய கூட கேட்க ரைட் இல்லை சார், யாரையுமே கேட்கறதுக்கு ரைட் இல்லை. ஏன்னா அவன் வாழ்க்கையை அவன் வாழ வந்திருக்கிறான், உனக்கு வேண்டிய வாழ்க்கையை வாழ்றதுக்காக அவன் இந்த பூமிக்கு வரல. இந்த உணர்வை நம்ம புரிஞ்சுக்கணும்.